கன்னியாகுமரியை சார்ந்த அஃப்னா என்கிற சகோதரி கேட்குறாங்க இஸ்லாத்தை புறக்கணித்தவருடைய நிலை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று கேட்குறாங்க இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை அது ஒரு வாழ்வியல் நெறியாக இறைவன் நமக்கு அருளி இருக்கிற ஒரு மார்க்கம் இதை கடைப்பிடிப்பது தொடர்பாக மார்க்கம் நமக்கு காட்டுகிற வழிகாட்டுதல்களில் மிக முக்கியமான ஒரு அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மார்க்கத்தில் நிர்பந்தம் என்பது இல்லை நாம் இந்த மார்க்கத்தை மறுமை வெற்றிய நாடி இறைவனை நாம் உண்மையில் நம்பியிருந்தவர்களாக இருந்தால் நாம் இறைவனுக்கு கீழ்ப்படிந்து நாம் அதை நம்பிக்கை கொண்டு கடைபிடிக்கப் போகிறோம் இல்லை அப்படின்னு சொன்னால் இதை கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும் இதை கடைபிடிக்கலன்னா இறைவனுக்கு ஒரு நட்டம் என்கிற மாதிரியான சூழல்லாம் இஸ்லாத்துல கிடையாது அப்ப அதன் அடிப்படையில் திருமறை குரானுடைய வசனங்களை கூட நீங்க பார்க்கலாம் அல்லாஹ் சொல்கிற போது சூரத்துல் நீங்கள் பார்க்கலாம் லா இக்ரா இந்த மார்க்கத்தில் எந்தவித நிர்பந்தமும் இல்லை கை இருந்து நேர்வழி என்பது தெளிவாகிவிட்டது எனவே யார் வந்து சைத்தான்களை மறுத்து ஒயுமினு பில்லா அல்லாஹுவை நம்பிக்கை கொள்கிறார்களோ ஃபக்கதிஸ்தம் சக்க பில் உருவத்தில் உஸ்தா அவர்கள் உறுதியான ஒரு கயிற்றை பிடித்தவர்கள் லன்ஃபிசாம் அலஹா அது அற்றுப்போகாத உறுதியான ஒரு கயிறு ஒல்லாஹு சமீவு நலீம் அல்லாஹ் செவியிருக்கக்கூடியவன் நன்கறிந்தவன் என்று சொல்கிற அந்த வசனத்தில் நாம் பார்க்கக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை அதில் எந்தவித நிர்பந்தமும் இல்லை ஒருத்தர் புறக்கணிக்கிறார் என்பதனால் அவருக்கு ஒரு உலகத்திலேயே நாம் அவரிடத்தில் கடுமை காட்ட வேண்டும் என்கிற மாதிரியான அடிப்படைகள் இல்லாமல் அல்லாஹ் இந்த ஆப்ஷனை அவங்களுக்கு கொடுக்குறான் நாம் மற்ற வசனங்களில் கூட பார்க்கலாம் பதினெட்டாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம் ஓ குளில் ஹக்கு மிர் ரப்பிக்கும் உங்கள் இறைவனிடமிருந்து இந்த உண்மை வந்திருக்கிறது ஃபமன் ஷா அல் யுமின் எனவே யார் விரும்புகிறாரோ அவர் இதை நம்பிக்கை கொள்ளட்டும் விரும்புகிறாரோ அவர் விடட்டும் அவர்களுடைய அல்லாஹுவிடமிருந்து இருந்து இந்த நேரிய வழி இந்த சத்தியம் இந்த உண்மை என்பது வந்திருக்கிறது அதை விரும்பியவர்கள் ஏற்கலாம் விரும்பியவர்கள் மறுத்தும் விடலாம் என்கிற அந்த தேர்ந்தெடுக்கிற உரிமையை இஸ்லாம் கொடுத்து அதை தேர்ந்தெடுப்பதற்கான வழிவகைகளை செய்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம் அப்ப இப்படியானவர்களுக்கு மறுமையில் தண்டனை இருக்கிறது இன்னா அடுத்தது நாள் இல்லிமீன நாரன் இந்த அநியாயக்காரர்களுக்காகத்தான் நல்லா வந்து நரகத்தை தயாரித்திருக்கிறான் என்று சொல்லுகிற வசனங்களை நாம் பார்க்கிறோம் அப்ப இப்படியான அடிப்படைகளை திருமறை குரான் முழுக்க நீங்க பார்க்கலாம் அல்லாஹ் சொல்லுகிற போது நபிகள்நாயகம் சலல்லாஹ் அலை செல்லம் அவர்களுக்கு வகி மூலமாக அல்லாஹ் வழிகாட்டி இந்த நேரிய வழியை கொண்டு போய் சேர்க்கிற உன்னதமான பொறுப்பை அளித்திருந்தாலும் கூட நபிகள் நாயகம் சலல்லாஹ் அலை செல்லம் அவர்கள் கூட யாரையும் விட முடியாது என்கிறத இறைவன் திரும்ப ரயில சொல்வதை நாம் பார்க்கிறோம் எந்த அளவிற்கு அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுகிறான் அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகிற போது பத்தாவது ஆயிரத்தில் தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷத்தில் நீங்கள் பார்க்கலாம் வளவுஷா ரபுக்க இறைவன் நாடி இருந்தால் ஆமன மன்ஃபில்லால் பூமியில் இருக்கிற அத்தனை பேருமே நம்பிக்கை கொண்டிருப்பார்கள் குள்ளுஹும் ஜமியா அத்தனை பேருமே ஏக இறைவனை ஏற்றிருப்பார்கள் அஃப் அன்த துக்ரீஹும் நாச ஹத்தா தகுனுமினியின அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக ஆவதற்காக நீங்கள் அவர்களை கட்டாயப்படுத்துகிறீர்களா நீங்க வந்து நிர்பந்தப்படுத்த முடியுமா என்று இறைவன் கேட்கிற அந்த கேள்வியின் மூலமே நமக்கு தெரிகிறது அப்ப அல்லாஹனுடைய தூதருடைய பொறுப்பு என்பது நம்ம இன்னும் பல வசனங்களையும் பார்க்கிறோம் அல்லாஹ் சொல்லுகிற இன்னமா அந்த நீங்கள் எல்லாம் அறிவுரை கூறுபவர் தான் அறிவுரை சொல்லுங்கள் நீங்கள் அவர் அவர்கள் மீது பொறுப்பு சாட்டப்பட்டவரும் கிடையாது யார் வந்து இல்லாமன் தவல்லா யார் புறக்கணித்து மறுக்கிறார்களோ அதிபுல்லாகுல் அசாபுல் அக்பர் அல்லாஹ் பெரிய வேதனையில அவர்களை மறுமையில் அவர்களை தண்டிப்பான் பார்த்து கொள்வான் என்று அல்லாஹ் வந்து சொல்லி இப்ப அல்லாஹனுடைய தூதருக்கு எந்த வித ஒரு நிர்பந்தம் இல்லை அவங்க நிர்பந்தப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை சொல்லுவது எடுத்து சொல்லுவது மட்டும்தான் அவர்களுடைய பணி என்று எண்பத்தி அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஒன்னுல இருந்து இருபத்தி நான்கு வசனங்கள் வரைக்கும் நமக்கு சொல்லி தருவதை பார்க்குறோம் இப்படி எண்ணற்ற பல வசனங்கள் இதை நமக்கு தெளிவுபடுத்துது அல்லாஹனுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னா அந்த மக்களோடு மாற்று கொள்கையை சார்ந்தவர்களும் இருக்கிறாங்க இஸ்லாத்தை ஏற்று அதை புறக்கணித்தவர்களும் கூட இருக்கிறாங்க இந்த கேள்வி எதன் அடிப்படையில் கேட்கப்படுகிறது அப்படின்னா இஸ்லாத்தை ஏற்று நிராகரிக்கிறாங்க இஸ்லாத்தை ஏற்காமலும் நிராகரித்து இருக்கிறாங்களே இவங்களுடைய நிலை என்ன என்கிற கோணத்துல கேட்கிறாங்க அப்ப நம்ம இருவரையும் பார்க்கும் பொழுது நபி நாயன் சலா அலிஸ்லாம் அவர்களுடைய காலகட்டத்திலேயே யார் எதிர்த்து வருகிறார்களோ இஸ்லாத்திற்கு எதிராக இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவர்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குகிற விதமாக மக்காவில் அவ்வளவு நெருக்கடிக்கு உள்ளாவன போது கூட அல்லாஹனுடைய தூதர் எதிர்க்கல நபியவர்களை மக்காவிலிருந்து துரத்தி அடிக்கப்பட்ட போதும் கூட சொந்த மண்ணை விட்டு தான் வர்றாங்க மதினாவில் இருந்தும் கூட நபி அவர்களை ரொம்ப ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்குகிறார்கள் அவர்கள் அந்த இடத்திலையும் அல்லாஹனுடைய தூதர் நிம்மதியாக இருக்கக்கூடாது என்பதற்கான வேலைகளை அங்கு ஆயுதம் ஏந்தி பல்வேறு விதமான உளவாளிகளை அனுப்பி தொடர்ச்சியாக நபி அவர்கள் அவர்களை தாக்குதலுக்கு உள்ளாக்கணும் அவர்களை கொலை செய்யணும் என்கிற முயற்சிக்கு அவர்கள் உள்ளானார்கள் எங்கெல்லாம் போகிறார்களோ அங்கெல்லாம் அவர்களை அல்லாஹனுடைய தூதருடைய அந்த மதினா வாழ்க்கையினுடைய துவக்க காலம் என்பது முழுக்க முழுக்க நெருக்கடிக்கு இருந்தது நபி அவர்கள் அச்சத்திலேயே எப்போது வேண்டுமானாலும் போர் ஏற்படலாம் என்கிற மாதிரியான சூழல் எதிரிகள் இருக்கிறாங்க அப்போது தான் அந்த இடத்துல நபிகள் நாயகம் செல்லல்லா ஹுலே செல்லம்மன் அவர்கள் அவங்க அதை எதிர்க்கவே தொடங்குகிறார்கள் என்கிற விஷயங்களை நம்ம பார்க்குறோம் அப்போ இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் இதில் அல்லாஹனுடைய தூதர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அந்த மாற்று கொள்கையை சார்ந்தவர்களை அவங்களோடு ஒரு அவங்க கொள்கை அவர்களுக்கு நம்முடைய கொள்கை நமக்கு என்கிற பூங்களை தான் அல்லாஹனுடைய தூதர் இருந்திருக்கிறாங்க அதையும் பல வசனங்கள் சொல்லுகரு குழி ஆயுல் காபிருன் காபீர்களே லா அபுதுமாதா அபுதூன் நீங்கள் வணங்குவதை நான் வணங்க மாட்டேன் வலா அன்தும் ஆபிதுனமா அபுது நான் வணங்குபவனை நீங்கள் வணங்க மாட்டீர்கள் வலான ஆபிது மா ஆபத்தும் நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்க மாட்டேன் வலா அன்தும் ஆபிதூனமா அபுது நான் வணங்குபவனை நீங்க வணங்கப் போறது இல்ல ீன் உங்கள் மார்க்கும் எனக்கு என்று அல்லாஹனுடைய நின்று கொண்டார்களை ஒழிய மறுத்தவர்களோடு அவங்களுக்கு அவங்க ஏற்கலாம் மறுக்கலாம் அதற்கான உரிமை அவர்களுக்கு வழங்கப்பட்டிருச்சு அதில் யாருக்கும் நிர்பந்தம் கிடையாது அப்ப அவங்க புறக்கணித்தவர்கள் தொடர்பாக நாம அதில் வந்து இந்த விதத்திலையும் ஐய கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அப்ப இதில் இவ்வளவு தெளிவாக மார்க்க வழிகாட்டுதல் வழங்கப்பட்டிருந்தாலும் கூட இது எந்த அடிப்படையில் கேட்கப்படுதுன்னா இப்ப இஸ்லாத்தை ஏற்று ஒருவர் புறக்கணிக்கிறார் என்றால் அவர் தண்டனைக்குரிய குற்றவாளி அவருக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்கிற மாதிரியான சில நபிமொழிகளை வைத்து அப்படி அந்த மாதிரியான ஒரு அடிப்படைகளை சொல்லக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம் ஆனா அப்படி செய்திகள் இடம்பெற்றிருந்தாலும் கூட இது நாம் இப்ப இவ்வளவு தூரம் வாசித்த இஸ்லாம் என்பது அதில் எந்த நிர்பந்தமும் இல்லை என்கிற அடிப்படைகளுக்கும் இஸ்லாம் வந்து மற்ற மாற்று கருத்தையுடையவர்களை அது உங்களுடைய கொள்கை நீங்க சொல்வதை நான் வணங்க போவதில்லை நான் சொல்லக்கூடிய இறைவனை நீங்கள் வணங்குபவர்கள் அல்ல என்கிற அந்த விஷயங்களை எல்லாம் அடிப்படைகளை எல்லாம் இறை தூதர் சலல்லாஹலை மிக தெளிவாக அதை சுட்டி காண்பித்திருக்கிற அந்த வசனங்கள் எல்லாம் இதற்கு நேர் எதிராக இருக்கிறது என்கிற அடிப்படையில் அப்ப இந்த அடிப்படைக்கும் இஸ்லாத்திற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை இது அல்லாஹனுடைய தூதர் அவர்கள் சொல்லியிருக்க மாட்டார்கள் என்கிற நிலைக்கு நாம புரிந்து கொள்ளலாம் இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் செல்லாளி செல்வங்களுடைய நடவடிக்கைத்தான் இருந்தது நபிகள் நாயகம் செல்லாளி செல்வம் எப்படி இருந்தாங்க இஸ்லாத்தை ஏற்றுவிட்டு மறுத்தவர்கள் தொடர்பாக திருமறை வசனங்கள் எப்படி பேசுகிறது என்று நீங்க பார்க்கலாம் நான்காவது அத்தியாயத்தில் ஏழாவது சொல்லுகிற போது இன்னதின் நம்பிக்கை கொண்டவர் முதல்ல நம்பிக்கை கொண்டு சும்ம கஃரு பிறகு மறுத்துவிட்டு சும்மா ஆமனு பிறகு அவர்கள் ஏற்று சும்ம கஃரு பிறகும் அவர்கள் ஏற்றதை மறுத்து சும்ம்தாது குஃப்ரன் பிறகு இறை மறுப்பை யார் அதிகரித்துக் கொண்டார்களோ லம் அல்லாஹ் அவர்களை மணிக்க மாட்டான் அவர்களுக்கு அல்லாஹ் அவர்களை நேர்வழியில் செலுத்துபவனாகவும் இல்லை என்கிற வசனம் நமக்கு எதை சொல்லுது முதல்ல ஒரு ஒரு இஸ்லாத்தை விட்டு ஒரு அதை புறக்கணித்தாலே அவர் தண்டனை கூறியவர் என்றால் அப்ப அல்லாஹ் எப்படி அவர் இறை நிராகரிப்பை ஏற்று மீண்டும் எப்படி நம்பிக்கை கொள்வதற்கான அல்லாஹ் வாய்ப்பு வழங்க முடியும் அப்ப அல்லாகவே வாய்ப்பு வழங்குறான் ஒரு ஒரு ஏக இறைவனை நம்பிக்கை கொண்டு அதற்கு பிறகு அவர்கள் அல்லாகுவ மறுக்க தொடங்கிவிட்டால் அதை திரும்ப அவங்க நம்பிக்கை கொள்வதற்கான வாய்ப்பை இறைவனை வழங்கி இருக்கிறான் பல தடவைகளை கடக்கிற போதுதான் அல்லாஹ மன்னிக்கிற அந்த அடிப்படையை விட்டு அவர்களை விளக்குகிறான் என்கிற நிலையும் கூட நாம பார்க்கிறோம் அப்ப இது மாதிரி எண்ணற்ற பல வசனங்கள் இன்னும் நாம பார்க்கிறோம் இரண்டாவது ஆயிரத்தி இருநூத்தி பதினேழாவது வசனத்தை பார்க்கலாம் எர்த்தது யார் உங்களில் தனது மார்க்கத்தை விட்டு வெளியேறி விடுகிறார்களோ அவர்கள் யார் அப்படின்னு நல்லா சொல்லுகிற போது யார் அப்படி வெளியேறி மரணித்து விடுகிறார்களோ காஃபிர் அவர்கள் தான் ஏக இறைவனை மறுத்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்லி அவர்கள் குறித்து சொல்லுகிற போது உலாய்க தாமாலும் ஆகிற அவர்களுடைய நன்மைகள் அந்த நற்காரியங்கள் அந்த செயல்கள் எல்லாமே இவ்வுலகிலேயும் மறுமையிலேயும் அது அழிந்து விட்டது அது எந்தவித பிரயோஜனமும் படாது அவர்கள் தான் நரகவாசிகள் என்று இறைவன் சொல்வதை பார்க்கிறோம் அப்ப இதுல மார்க்கத்தை விட்டு வெளியேறக்கூடியவர்கள் குறித்து அல்லாஹ் சொல்கிற போது அவர்கள் தண்டனைக்குரியவர்கள் அவங்க உலகத்துல தண்டிக்கப்படணும் என்கிற மாதிரி சொல்லாம அவங்க அதிலிருந்து மீளணும் அவங்க அவங்களுக்கு அப்படி இருந்த செய்திருந்தாலும் கூட அவங்கள அல்லாஹ் முதல் தட தவணையில் மன்னிப்பு வழங்கி பிறகும் அவர்கள் மறுக்கிற போது தான் மன்னிக்கிற அந்த நிலையை அல்லாஹ் வந்து மன்னிப்பு அளிக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறான் அதே மாதிரி அப்ப அத்தகைய அவர்களுக்கு மறுமையில் தண்டனை இருப்பதாக இறைவன் தான் நாம் பார்க்க முடிகிறது இது மாதிரி எண்ணற்ற பல வசனங்களை நீங்கள் பார்க்கலாம் அந்த வசனங்கள் சொல்லுகிற கருத்து என்ன அப்படின்னு சொன்னால் அதில் அல்லாஹ் பேசுகிற விஷயங்கள் எல்லாம் மறுமையில் அவர்களுக்கான தண்டனை இருக்கிறது அவர்கள் மறுமையில இறைவனால் தண்டிக்கப்பட இருக்கிறார்கள் என்கிற கருத்துக்களை ஆழமாக சொல்லுகிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒருவர் இஸ்ராத்தை ஏற்று அதை அவர் மறுத்துவிட்டாலும் கூட அவர் மறுமையில் இறைவனால் தண்டிக்கப்படுவாரை ஒழிய இந்த உலகத்தில் நாம் அவர்களை தண்டிக்கிறதோ மற்ற விஷயங்கள் அப்படின்ற அடிப்படைகளோ அதை மார்க்கும் நமக்கு சொல்லித்தரவில்லை என்கிற இந்த அடிப்படையை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்